அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையால இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது குர்ஆன் வகுப்பினுடைய அறிமுகம்தான். குர்ஆன் வகுப்பினுடைய அறிமுகம். இது எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு தெரியல. லைவ் முடிஞ்சதற்கு பிறகும் யாராவது இதை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் நாம இலவசமாக குர்ஆன் வகுப்பை வரக்கூடிய, அதாவது நாளையிலிருந்து சனிக்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கும் இன்ஷா அல்லாஹ் இலவச குர்ஆன் வகுப்பு அடிப்படையிலிருந்து பெரியவர்கள் சிறியவர்கள் யாராக இருந்தாலும் கலந்து கொள்ளலாம். லைவாகவே நம்ம நம்ம சேனல்ல யூடியூப்ல நம்ம சேனல் லைவ் போடுவோம். யாராக இருந்தாலும் லைவ்ல கலந்து கொண்டு அவங்க தன்னுடைய வகுப்பை அவங்க படித்துக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் கிடையாது, வயதாயிடுச்சுங்கிற கவலை வேணாம். இன்ஷா அல்லாஹ் நீங்க உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வாரத்துல இரண்டே இரண்டு வகுப்புகள் மட்டும்தான், வாரத்துல இரண்டே இரண்டு வகுப்புகள் மட்டும்தான். அதுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ கொடுத்து இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்புல நீங்க கலந்து கொள்ளுங்க. அதற்கான குரூப்பு லிங்க் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப்ல நம்ம வச்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன செய்யுங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி சனிக்கிழமை இரவு எட்டரை மணிக்கு, சரியாக எட்டரை மணிக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த நம்மளுடைய யூடியூப்ல லைவ் லைவ்லேயே நம்ம பாடம் நடத்துவோம் இன்ஷா அல்லாஹ். கலந்து கொள்ள முடிய முடிந்தவர்கள் லைவ்லேயே கலந்து கொண்டு பாடத்தை படித்துக் கொள்ளுங்க. கலந்து கொள்ள முடியாதவர்கள் லைவ் முடிந்ததற்கு பிறகு அந்த வீடியோ அப்லோடு செய்யப்படும், அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் குர்ஆனை ஓதுறதுக்கு ஆசைப்படுறாங்க. அவங்களுடைய கால சூழ்நிலை, மதரசாவுக்கு சென்று படிக்க முடியாத சில சூழ்நிலைகள் இருக்குது. மதரசாவுக்கு சென்று படிக்க முடியல, நேரத்தை கொடுக்க முடியல, எங்களுக்கு வயசாயிடுச்சு, இனிமே போய் படிக்கலாம் என்ற நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு உள்ளேயே நிறைய எண்ணங்கள் தோன்றும். அதையெல்லாம் ஒதுக்கி வச்சு விட்டு வீட்டில் இருந்தபடியே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நேரத்தையும் கவனத்தையும் கொஞ்சம் கொடுத்தால் போதும். நம்முடைய ஷாஜி ஹஜ்ஜுமுரா சர்வீஸின் சார்பாக நடத்தக்கூடிய இந்த வகுப்புல நீங்க கலந்து கொள்ளுங்க. கலந்து கொண்டு முழுமையாக நீங்கள் பலனடையலாம். இது ஒரு மூன்று மாத வகுப்பாக நாங்க முதல்ல ஒரு கட்டமாக இதை நம்ம தொகுத்து இருக்கிறோம். மூன்று மாதத்திற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்று மாதத்துல நீங்கள் எல்லோரும் நல்ல தேர்ச்சி பெற்று குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக ஆயிடுவீங்க. அதுக்கு பிறகு தஜ்வீதுடைய சட்டங்கள் எல்லாமே நடத்தப்படும். தஜ்வீதுடைய சட்டங்கள் எல்லாம் படித்து குர்ஆனை முறைப்படி ஓதுவதற்கான எல்லாற்றையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம நடத்தி முடிச்சிருவோம். இதுல நீங்க யார் சரியான முறையில ஃபாலோ பண்றாங்களோ, யார் இந்த கிளாஸை ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வராங்களோ, கண்டினியூட்டா இருக்கிறாங்களோ, அவங்க கண்டிப்பான முறையில இதை பெரிய ஒரு மாற்றத்தை அவர்கள் கண்டிப்பான முறையில அவர்கள் இதுல பார்க்கலாம். குர்ஆனை அவர்கள் கண்டிப்பான முறையில அவர்கள் ஓதத்துக்கு கற்றுக்கொள்ளலாம். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கிளாஸ் அவங்க ரெகுலரா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் நீங்க இந்த வகுப்பை பயன்படுத்தி நல்ல ஒரு குர்ஆனை ஓதுவதில் தேர்ச்சி பெறலாம் இன்ஷா அல்லாஹ். குர்ஆனை ஓதுவதில் நீங்க கண்டிப்பா தேர்ச்சி பெறலாம். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதற்கு உங்களிடமிருந்து நாங்கள் கேட்கக்கூடியது ஃபீஸ் கேட்கல, உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எந்த விதமான ஒரு அமௌண்ட்டும் நாங்கள் கேட்கல. எல்லோரும் குர்ஆனை ஓத வேண்டும். வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, நல்ல முறையில் குர்ஆன் எப்படி அருள பெற்றதோ அதே மாதிரி ஓதணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த ஒரு முயற்சி அல்லாஹ்வுக்காக வேண்டி நமது ஷாஜி ஹஜ் உம்ரா சர்வீஸ் சார்பாக எடுக்கப்படுது. தயவு செய்து இந்த நேரத்தை கொஞ்சம் பயன்படுத்தி மூன்று மாத காலங்கள் இந்த வகுப்புல நீங்க படிச்சு முடிச்சதற்கு பிறகு குர்ஆனை நல்லா தேர்ச்சி பெற்றதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பு நம்ம அப்படியே தொடருவோம். அடுத்து ஃபிக்ஹுடைய சட்டங்கள் அடுத்தடுத்து கிளாஸ் நம்ம படிச்சுக்கிட்டே போவோம். மார்க்க கல்வியை நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம படித்துக் கொண்டே போவோம். ஆரம்பமாக குர்ஆனிலிருந்து ஆரம்பிப்போம். நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் சரியாக இரவு எட்டு முப்பது மணிக்கு ஆரம்பத்திலிருந்து இந்த பாடம் நடத்தப்படும். பொறுமையாக இருந்து இந்த பாடத்தை கவனித்து பாருங்கள். மூன்று மாதத்துல சரியான முறையில இந்த பாடத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய பின்தொடர்ந்து வரக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அல்லாஹுடைய கிருபையோடு அல்லாஹ் மீது ஆதரவு வைத்தவனாக நாம வந்து அதை நம்ம பிரார்த்தனை செய்வோம். மூன்று மாதத்துல குர்ஆனை ஓத தெரியாதவர்களும் கூட கண்டிப்பான முறையில் ஓதி கொள்ளலாம். எந்த விதமான வயது வரம்பும் கிடையாது. தாராளமாக நீங்க வந்து இந்த கிளாஸ் நீங்க அட்டன் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில எட்டு மணிக்கு, ஞாயிற்றுக்கிழமை காலையில எட்டு மணிக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த கிளாஸை நம்ம ரெண்டு ரெண்டு நாள் கிளாஸ், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, இந்த இரண்டு நாள் நீங்க உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம், அதிகபட்சமா போனா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல பத்து நிமிஷம், ஒரு நாற்பது நிமிஷம், அவ்வளவுதான். அதற்கு மேல வேணாம். கொஞ்சம் அரை மணி நேரம் ஒதுக்குனா போதும். கண்டிப்பான முறையில நாம நல்ல ஒரு குர்ஆன்ல தேர்ச்சி பெறலாம். நாளையிலேருந்து இந்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு இந்த லிங்கை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் குர்ஆன் ஓத தெரியாமல் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் குர்ஆன் ஓத வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் முதல் வகுப்பு ஆரம்பமாகிறது. நாளை இரவு சரியாக எட்டு முப்பது மணிக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கும் வார வாரம் தொடர்ச்சியாக இந்த கிளாஸ் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய எண்ணத்தை கபூல் செய்வானாக. குர்ஆனை நல்ல சரியான முறையில் தஜ்வீதினோட அந்த குர்ஆனை ஓதி நாம் வந்து தேர்ச்சி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கருள்வானாக. நாளை மறுமையில ஜன்னத்துல் ஃபிர்தோஸை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்துருள்வானாக என பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் உங்களை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் இரவு எட்டரை மணிக்கு வகுப்புல சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.